Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐநாவின் இருபது ஊழியர்களை ஆதரவு படைகளால் சிறைப்பிடித்த ஈரான். ஓடுபாதையில் இருந்து விலகி கடலில் விழுந்த விமானம், இருவர் உயிரிழப்பு. ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்காவில் வெடித்த போராட்டம். இஸ்ரேலிய தாக்குதலில் பலியானோரின் எண்ணிக்கை பதினெட்டாக உயர்வு. அமெரிக்க அதிபர் ட்ரம்பை கிழித்து தொங்கவிட்ட ஈரான். போர் நிறுத்தம் தொடர்பில் இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் அதிரடி அறிவிப்பு. கவுதிகளுடன் களமிறங்கும் ஈரான். இந்தியாவிற்கு கடுமையான வரிகள் விதிக்கப்படும் ட்ரம்ப் எச்சரிக்கை. பிரேசிலில் விபத்து, பதினேழு பேர் உயிரிழப்பு. ரஷ்யா எரிவாயு ஆலையில் உக்ரைன் தாக்குதல். தொடர்பான விரிவான செய்திகள். ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள ஐநா மையத்தில் இருந்து இருபது ஊழியர்களை கவுதி அமைப்பினர்கள் சிறைப்பிடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கவுதிகள் வசம் தற்போது ஐந்து ஏமன் நாட்டவர்களும் பதினைந்து சர்வதேச ஊழியர்களும் சிக்கியுள்ளனர். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை விசாரணைக்கு பின்னர் மேலும் பதினோரு பேரை விடுவித்துள்ளனர். இந்த கடுமையான சூழ்நிலையை விரைவாக தீர்க்க கவுதிகள் மற்றும் பிற தரப்பினருடன் அதிகாரிகள் தொடர்பில் இருப்பதாக ஐநா செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் அனைத்து ஊழியர்களும் விடுவிக்கப்படவும் சனாவில் உள்ள அதன் வசதிகள் மீது முழு கட்டுப்பாட்டையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கவுதிகள் அந்த வசதியிலிருந்து தொலைபேசிகள், சர்வர்கள் மற்றும் கணனிகள் உட்பட அனைத்து தகவல் தொடர்பு சாதனங்களையும் பறிமுதல் செய்துள்ளதாக இன்னொரு ஐநா அதிகாரி தெரிவித்துள்ளார். சனா கடலோர நகரமான கொடைடா மற்றும் சாடா மாகாணத்தில் உள்ள கவுதிகளின் கோட்டை உள்ளிட்ட அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் பணிபுரியும் சர்வதேச அமைப்புகளுக்கு எதிராக கவுதிகள் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஈரான் ஆதரவு கவுதிகளால் இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஐநா ஊழியர்கள் உட்பட ஏராளமானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள ஐநா ஊழியர்கள் மற்றும் பிற சர்வதேச குழுக்கள் மற்றும் வெளிநாட்டு தூதரகங்களுடன் பணிபுரிபவர்களில் பெரும்பாலானோர் உளவாளிகள் என்றே கவுதிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சரக்கு விமானம் ஒன்று ஓடுபாதையிலிருந்து விலகி சென்று கடலில் விழுந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த விபத்து உள்ளூர் நேரப்படி இன்று அதிகாலை மூன்று ஐம்பது மணிக்கு ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. துருக்கிய சரக்கு விமான நிறுவனமான ஏஆர் ஆக்டுக்கு சொந்தமான போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு நானூற்றி எண்பத்தி ஒன்று எமிரேட்ஸ் இ கே தொள்ளாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி எட்டு விமானமே விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. துபாயிலிருந்து ஹாங்காங் சென்ற எமிரேட்ஸ் விமானம் ஓடுபாதையில் ஒரு வாகனம் மீது மோதி கடலில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தின் காரணமான இருவர் உயிரிழந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அவர்கள் இருவரும் தரையில் விமான நிலைய வாகனத்தில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்திற்கு பிறகு விமான நிலையத்தின் வடக்கு ஓடுபாதை மூடப்பட்டுள்ளதுடன் தெற்கு மற்றும் மத்திய ஓடுபாதைகள் தொடர்ந்து இயங்கும் என்று ஹாங்காங் சர்வதேச விமான நிலையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் குடியேற்றம், பாதுகாப்பு மற்றும் கல்வி தொடர்பான கொள்கைகளை எதிர்த்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பல்வேறு நகரங்களில் நடந்த குறித்த போராட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஜனவரியில் பதவியேற்றார். அப்போது அரசின் பொருளாதார கொள்கைகளை மாற்றியிருந்தார். இந்நிலையில் ட்ரம்பின் இந்த அதிரடி நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்காவில் போராட்டம் வெடித்துள்ளது. இங்கு யாரும் மன்னர் இல்லை என்ற வலியுறுத்தலுடன் போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றது. காசா முழுவதும் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் பதினெட்டு பேர் வரை கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று காலை முதல் காசாவில் இஸ்ரேல் தொடர்ச்சியான தாக்குதல்களை முன்னெடுத்து வந்துள்ளது. சமீபத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹமாஸ் தளபதி ஒருவரும் கொல்லப்பட்டிருந்தார். இந்த நிலையில் பெண்ணொருவர் உட்பட மொத்தமாக பதினெட்டு பேர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை தெற்கு காசாவின் கிழக்கு கான்யூனிஸில் குறைந்தது பனிரெண்டு வான்வெளி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஈரானின் அணுசக்தி திறன்கள் அனைத்தும் தோற்கடிக்கப்பட்டு விட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பு ஒன்றில் தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் தமது அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா அழித்துவிட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியதை ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி திங்களன்று நிராகரித்திருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் ஈரானின் அணுசக்தி துறையை குண்டு வீசி அழித்ததாக பெருமையுடன் கூறுகின்றார். அது அவரது கனவாக இருக்கும். சரி, கனவு காணுங்கள் என்று கமேனி கிண்டலாக தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அப்பட்டமாக மீறியுள்ளதாக கமாஸின் மூத்த உறுப்பினர் இஸ்ஸாத் அல் ரிஸ் தெரிவித்துள்ளார். கட்டார் மற்றும் எகிப்து தலைமையிலான மத்தியஸ்த முயற்சிகளையும் தடம் புரளச் செய்யும் முயற்சியை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் தொடர் தாக்குதல் முழுமையான சரிவை நோக்கி கொண்டு செல்வதாகவும் இஸ்ஸாத் அல் ரஸ் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய தாக்குதலில் ஏமன் ஹவுதி ராணுவ தலைவர் முகமது அப்துல் கரீம் அல் கமாரி கொல்லப்பட்டதற்கு ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பாக்பூர் இரங்கல் தெரிவித்ததோடு ஈரானுடன் இணைந்த குழுவுடன் உறவுகளை ஆழப்படுத்துவதாகவும் உறுதியளித்துள்ளார். கமரிக்கு பின் வந்த பிரிகேடியர் ஜெனரல் யூசுப் ஹசன் அல் மதானிக்கு அனுப்பிய செய்தியில் கொல்லப்பட்ட தளபதியின் ஏமனின் இறையாண்மையை பாதுகாப்பதிலும் சியோனிச குற்றங்களை எதிர்கொள்வதிலும் வீரமிக்க போராட்டத்தை பாக்பூர் பாராட்டியுள்ளார். அவரது மரணம் ஏமன் எதிர்ப்பின் வரலாற்றில் ஒரு நீடித்த அத்தியாயத்தை பொறித்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். I R G C எதிர்ப்பு முன்னணியின் உயர்ந்த கொள்கைகளுக்கும் அல்குட்ஸ் அல் ஜெரீப்பின் விடுதலைக்கும் அதன் உறுதிப்பாட்டை புதுப்பிக்கிறது என்று ஜெருசலேமின் அரபு பெயரை பயன்படுத்தி பாக்பூர் கூறியுள்ளார். உலகளாவிய ஆணவம் மற்றும் சர்வதேச சியோனிசத்தை எதிர்கொள்வதில் ஏமனின் படைகளுடன் ஆன்மீக மற்றும் மூலோபாய பிணைப்புகளை வலுப்படுத்தவும் எங்கள் முழு தயார் நிலையை நாங்கள் அறிவிக்கின்றோம் என்றும் ஈரான் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெய் வாங்குவதன் மூலம் உக்ரைன் மீதான போரை இந்தியா மறைமுகமாக ஆதரித்து வருவதாக அமெரிக்கா தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றது. இதனால் இந்தியாவுக்கு எதிராக இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதல் வரியையும் அமெரிக்கா விதித்துள்ளது. இதற்கிடையே ரஷ்யாவிடம் இருந்து மசகு எண்ணெய் கொள்முதலை படிப்படியாக நிறுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி தன்னிடம் உறுதி அளித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்திய வெளியுறவு அமைச்சு இந்த தகவலை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இந்த நிலையில் வாஷிங்டனில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ட்ரம்ப் இந்தியாவிற்கு கடுமையான வரிகள் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக ட்ரம்ப் அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளதாவது, இந்திய பிரதமர் மோடியுடன் நான் பேசினேன். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கப் போவது இல்லை என்று அவர் குறிப்பிட்டார் என்று ட்ரம்ப் அளித்த பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். பிரேசிலின் பெர்னாம்புகோ மாகாணம் ப்ரூமாடோ நகரத்திற்கு சுற்றுலா சென்ற பயணிகள் முப்பது பேரை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளானதில் பதினேழு பேர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளனர். சலாவோ நகர் அருகே சென்ற பொழுது குறித்த பேருந்து திடீரென சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து பாதையோரம் இருந்த மணல் மேட்டில் மோதி பஸ் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. அத்துடன் படுகாயமடைந்தவர்களை மீட்பு படையினர் மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலையில் சேர்ப்பித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தெற்கு ரஷ்யாவில் உள்ள ஒரேன்பர்க் எரிவாயு ஆலையில் உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலால் அந்த ஆலையில் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதுகுறித்து ஒரேன்பர்க் பிராந்திய ஆளுநர் ஜெவ்ஜெனி சோல்செவ் கூறியதாவது, எரிவாயு பகுப்பு ஆலையில் உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலால் அந்த ஆலையின் ஒரு பகுதியில் தீப்பிடித்ததாக தெரிவித்துள்ளார். சில பகுதிகள் பாதிப்படைந்ததாகவும் ஆனால் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளதாவது, சனிக்கிழமை இரவு உக்ரைன் ஏவிய நாற்பத்தி ஐந்து ட்ரோன்களை இடைமறித்து அழித்துள்ளதாகவும் இதில் ஒரேன்பர்க் பகுதியில் ஒன்று மற்றும் அருகிலுள்ள சமாரா சரட்டோ பகுதிகளில் இருபத்தி மூன்று ட்ரோன்கள் அடங்கும் என்றும் அவர் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.